அம்பாறை மாவட்டத்திலே இருக்கின்ற 20 பிரதேச செயலகங்கள் இருக்கின்றன. அதிலே கல்முனை வடக்கு பிரதேச செயலகமும் ஒன்றாக இருக்கின்றது. ஆனால் இற்றவரையிலே கடந்த காலங்களிலே தொடர்ச்சியாக அபிவிருத்தி குழு அங்கே இயங்கி வந்தது. அதற்கான தலைவர் நியமிக்கப்பட்டிருந்தார். ஆனால் இன்று ஏதோ ஒரு மாயமாக மறைந்ததாக பார்க்கப்படுகின்றது. அந்த மக்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டதாகத்தான் நான் பார்க்கின்றேன். பிரதேச அபிவிருத்தி குழுவை நியமிக்காமல் விட்டதற்கான காரணத்தை நீங்கள் தெளிவுபடுத்த வேண்டும். ஆதார வைத்தியசாலையாக கிட்டத்தட்ட 100 வருடத்துக்கு மேல் பழமையான ஒரு ஆதார வைத்தியசாலை திருக்கோவில் வைத்தியசாலைக்கு இருக்க வேண்டிய ஆளணி என்பது இல்லாமல் இருக்கின்றது. அந்த வைத்தியசாலைக்கு தற்பொழுது 8 வைத்தியர்களாக இருக்கின்றார்கள். ஒரு வைத்திய நிபுணரும் கூட இல்லாத ஒரு துர்ப்பாக்கிய நிலை காணப்பட்டிருக்கின்றது. அங்கே கோடிக்கணக்கான பெறுமதியிலான ஆபரேஷன் தியேட்டருக்குரிய அந்த வைத்திய உபகரணங்கள் இருக்கின்றன. ஆனால் அங்கே கட்டிடங்கள் இல்லாத ஒரு துர்ப்பாக்கிய நிலைக்குள் தள்ளப்பட்டிருக்கின்றது. அதை இயங்க வைப்பதற்கான நடவடிக்கையை சுகாதார அமைச்சர்கள் முன்னிருக்கின்றார்கள். தயவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
இன்று அதிகளவு நோயாளிகள் இன்று மலையகத்திலே காணப்படுகின்றார்கள். நாங்கள் வைத்தியரிடம் நோய்க்கு மருந்து வாங்க செல்கின்ற பொழுது வைத்தியர் கூறுகிறார், சிறந்த சத்துள்ள உணவை உட்கொள்ளும்படி. சற்று யோசித்து பாருங்கள், நாளொன்றுக்கு 1350 ரூபாய் சம்பளத்திலே எவ்வாறு எமது மக்கள் ஒருவேளை உணவை போசாக்கான உணவாக உட்கொள்வார் என்பது கேள்விக்குறி என்பதை நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். எமது மக்களுடைய வேதனைகள் சம்பந்தமாக பழமையான கவிதை ஒன்று இருக்கின்றது. அந்த கவிதையிலே கோண கோண மலையேறி கோப்பி பழம் பறிக்கையிலே ஒரு பழம் தப்பிச்சின்னு உதச்சானையா சின்னதுரை என்று கூறப்பட்டுள்ளது. ஆனால் இன்றும் எமது மக்களுடைய அத்தியாவசிய தேவைக்காக மலசல கூடத்தை கட்டிக்கொள்ள முடியாமல் இருக்கிறார்கள். அவ்வாறு மலசல கூடத்தை கட்டுகின்ற பொழுது அன்று உதைத்த கோப்பி பழம் தவறியதற்காக உதைத்த சின்னதுரை இன்று எமது மக்கள் மலசலம் கூடம் கட்டியதற்காக வந்து உதைக்கின்றார்கள். சிறிய இடத்திலே வீடு கட்டினால் கூட வந்து உதைக்கின்ற நிலைமைகள் காணப்படுகிறது. எனவே நாங்கள் நினைக்கின்றோம், இந்த மாற்றத்தின் ஊடாக தேசிய மக்கள் சக்தி மலையக மக்களையும் மனிதராக மதித்து எதிர்வரும் காலங்களிலே எமது மக்களுடைய வாழ்க்கையை மேம்படுவதற்கும் நாங்கள் நிம்மதியாக வாழ்வதற்கும் செயல்படுத்த என்ற நம்பிக்கையோடு நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம்.
2024 நவம்பர் 27 நாளில் எமது மக்கள் தங்களின் உறவுகளுக்கு அமைதியாக எதுவித இடர்பாடுமின்றி தமது நினைவு அஞ்சலிகளை செலுத்தி தமது உணர்வலைகளை வெளிப்படுத்தி ஆறுதல் அடைந்தனர். கௌரவ ஜனாதிபதி அவர்களின் இந்த நிலைப்பாட்டை பாராட்டுகின்றேன். எனது மனமார்ந்த நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். தயவு செய்து இன ரீதியான செயல்பாடுகளை வெளிப்படுத்தாமல், இன பாகுபாடு காட்டாமல் வெளிப்படுத்தி வரும் தற்போதைய அரசாங்கமானது நாம் முள்ளிவாய்க்காலில் ஒரு நினைவு ஆலயம் அமைப்பதற்கு அனுமதி தாருங்கள் என்றுதான் உங்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
இந்த அட்டாளைச்சேனை ஆசிரியர் கலாசாலையிலே 6 பாடங்களுக்குரிய ஆசிரியர்களை பயிற்றுவிப்பதற்காக வர்த்தமானியிலே பிரசுரம் செய்தார்கள். இலங்கையிலே இருக்கின்ற பயிற்றப்படாத ஆசிரியர்கள் 102 பேர் இந்த வர்த்தமானி ஊடாக அவர்கள் விண்ணப்பங்களை செய்தார்கள். துரதிருஷ்டவசமாக நான் பிறந்த ஊரில் இருக்கின்ற அந்த கலாசாலையை விட்டுவிட்டு முழு மாணவர்களையும் கோப்பாய் பிரதேசத்தில் இருக்கின்ற ஆசிரியர் கலாசாலைக்கு அவர்கள் அனுப்பியிருக்கிறார்கள் நேர்முக பரீட்சைக்காக. இதை நான் கௌரவ பிரதம மந்திரி அவரிடம் கல்வி அமைச்சுடைய செயலாளர்கள் எல்லோருடையும் சொல்லியிருக்கின்றேன். யாழ்ப்பாணம் போவது நாங்கள் எங்களுக்கு அது பிரச்சனை இல்லை. ஆனால் அட்டாளைச்சேனையிலே கிழக்கு மாகாணத்திலே இருக்கின்ற ஒரு கலாசாலை இருக்கத்தக்கதா கோப்பாய்க்கு அனுப்புவது ஒரு நீதி இல்லாத விடயமாக இருக்கிறது.